முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஜனவரி இருபத்தி ஒன்றிலிருந்து முக்கியமாக மூன்று ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி தொழிலிலும் சரி நீங்கள் கொடி கட்டி பறக்க போறீங்க. எதுக்குன்னா செவ்வாய் பெயர்ச்சியானது தற்பொழுது நடைபெற இருக்கிறது. இதனால் மூன்று ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை தற்பொழுது தலைகீழாக மாற இருக்கிறது. செவ்வாய் ஒருவரது ஜாதகத்தில் வந்து சிறப்பான நிலையில் இருந்தால் அந்த நபர் வந்து தைரியமாக துணிச்சலாகவும் இருப்பார். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து செய்யும் செயல் எதுவாக இருந்தாலும் சரி அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே ஏற்படும். இப்படிப்பட்ட செவ்வாயானது மேசம் மற்றும் விருச்சிக ராசிகளின் அதிபதியாக இருக்கிறார். தற்பொழுது செவ்வாய் வக்ர நிலையில் கடக ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் ஜனவரி இருபத்தி ஒன்றில் இருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய் வக்ர நிலையில் மிதுன ராசியில் நுழைய இருக்கிறார். பொதுவாக கிரகங்கள் வக்ர நிலையில் இருக்கும் பொழுது அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதுவும் எதிர்மறையான தாக்கம் தான் அதிகமாக இருக்கும். இருப்பினும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதம் அதாவது அற்புதமாக இருக்கிறது. அதுவும் வக்ர நிலையில் செவ்வாய் மிதுன ராசியை அடைவதால் சில ராசிக்காரர்கள் தொழிலில் பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் சிறப்பான பலன்கள் அனைத்தையும் பெற உள்ளனர். இப்பொழுது மிதுன ராசிக்கு வக்ர நிலையில் செல்லும் செவ்வாயால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசியாக மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசியின் மூன்றாவது வீட்டிற்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் பணியிடத்தில் தங்களின் வேலைகளை உற்சாகமாகவும் ஆற்றலுடனும் நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களது வேலையில் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு தற்பொழுது லாபமானது கிடைக்க இருக்கிறது. மேச ராசி அன்பர்களே, இதன் மூலமாக நீங்கள் நல்ல வெற்றியையும் பெற இருக்கிறீர்கள். கடின உழைப்பிற்கும் உங்களுக்கு நீங்கள் அதற்கு கடின உழைப்பிற்கு ஏற்றவாறு முழு பலன்கள் அனைத்துமே மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. சிலருக்கு அதாவது மேசராசியில் பிறந்த சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு வந்து தற்பொழுது கிடைப்பதற்கான வாய்ப்பானது அதிக அளவில் இருக்கிறது. மேசராசி அன்பர்களை, பங்கு சந்தையில் முதலீடு செய்து இருந்தால் தற்பொழுது உங்களுக்கு அதிலிருந்து நல்ல ஒரு நிதியானது கிடைக்க இருக்கிறது. சமூகத்தை பொறுத்தவரைக்கும் மதிப்பும் மரியாதையும் அதிக அளவில் காணப்படும். முக்கியமாக செவ்வாய் பெயர்ச்சி என்றாலே வந்து தொழில் தாங்க. தொழில்னாலே பணம், பணம் அதாவது தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மிகவும் வந்து நன்மை வந்து உண்டாக இருக்கிறது. நீங்கள் செய்யும் தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபமானது வர இருக்கிறது. நீங்கள் வேலை பார்க்கும் இடத்திலும் சரி ஒரு நன்மையை செய்து அதன் மூலமாக உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வும் கிடைக்க இருக்கிறது. இதனால் மேச ராசி அன்பர்களை உங்களுக்கு வந்து வருகின்ற ஜனவரி அதாவது இருபத்தி ஒன்று முதல் மிகப்பெரிய அளவில் நன்மையானது அடுத்தடுத்து காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் இனிமேல் எதை பற்றியும் மேசராசி அன்பர்களை கவலைப்படவே தேவையில்லை. அடுத்தபடியாக துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களை, துலாம் ராசியின் ஒன்பதாவது வீட்டிற்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்கிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்துடன் வெற்றியும் வந்து கிடைக்க இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் செய்யும் தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை என்றால் வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. வேலை தொடர்பாக தற்பொழுது நீங்கள் அதிக பயணங்களை மேற்கொள்வீர்கள். பழைய அதாவது பழைய முதலீடுகளில் இருந்து உங்களுக்கு தற்பொழுது நல்ல ஒரு நிதி ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. பண பற்றாக்குறை என்பது இனிமேல் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. துலாம் ராசி அன்பர்களை, பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது. மொத்தத்தில் தொழிலை பொறுத்த வரைக்கும் அதாவது மிகவும் சிறப்பானதாக அம்சமானதாக இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களை, நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டு இருந்தவர்களுக்கு தற்பொழுது நல்ல ஒரு வேலையும் கிடைக்க இருக்கிறது. நல்ல வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க போகிறது. சொந்தமாக தொழில் செய்து வருபவர்களுக்கு உங்களுடைய தொழிலில் இத்தனை நாட்களாக வருமானம் இல்லாமல் நீங்கள் தவித்துக் கொண்டே இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அதற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வந்துவிட்டது. இனிமேல் உங்களுடைய வருமானம் வந்து உயர்ந்து காணப்படும். இதனால் உங்களுக்கு பண வரவானது அதிகரித்து காணப்படும். இதனால் உங்களது குடும்பமே மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்க போகிறீர்கள். ஜனவரி இருபத்தி ஒன்றில் இருந்து முக்கியமாக துலாம் ராசி அன்பர்களின் வாழ்க்கையை தலைகீழாக மாற இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக கும்பராசி. கும்பராசி அன்பர்களை, கும்பராசியின் ஐந்தாவது வீட்டிற்கு செவ்வாய் தற்பொழுது செல்ல இருக்கிறார். இதனால் இந்த ராசிக்காரர்களின் கும்பராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கையானது இனிமையாக இருக்க போகிறது. மாணவர்கள் வந்து அவர்களது படிப்பில் வந்து தற்பொழுது சிறந்து விளங்குவார்கள். திருமணம் ஆகாதவர்கள் தங்கள் துணையை தற்பொழுது சந்திப்பீர்கள். அதாவது காதல் தான், காதல் மலர இருக்கிறது. பணிபுரிபவர்கள் சிறப்பான செயல்திறனால் உங்களது வேலையில் நல்ல வெற்றியை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் புதிய முயற்சி காரணமாக நீங்கள் நற்பெயரை வாங்க இருக்கிறீர்கள். அந்த நற்பெயர் மூலமாக உங்களுக்கு அங்கு பணியிடத்தில் வந்து மிகப்பெரிய நன்மை ஒன்றும் காத்து கொண்டு இருக்கிறது கும்பராசி அன்பர்களை. இது மட்டுமல்ல, கும்பராசி அன்பர்களுக்கு சிலருக்கு வந்து பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. ஏனால் நீங்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பெயர்ச்சி நடக்குது என்றாலே தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிம்மதியாகவும் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சந்தோஷமாகவும் இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது தொழிலில் வந்து உங்களுக்கு மேன்மேலும் நன்மையானது அதிகரித்து காணப்படும்.
ஒரு சிலர் வந்து வேலை பார்க்கும் இடத்தில் புதிய முயற்சிகள் ஏதாவது செய்து அங்கு அது வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றியை ஏற்படுத்தும். அப்படி வெற்றியாக அமையும் பொழுது உங்களது மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவார். அது மட்டுமல்ல, உங்களுக்கு சம்பள உயர்வு ஜனவரி இருபத்தி ஒன்றில் இருந்து சம்பள உயர்வு அதை அதிகமாக வருவதற்கு வாய்ப்பும் அதிகம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வு வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு இருப்பீர்கள் கும்பராசி அன்பர்களை. அந்த பதவி உயர்வும் தற்பொழுது கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்ல, பணப்பற்றாக்குறை காரணமாக கும்பராசி அன்பர்கள் பல வருடங்களாகவே நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அதற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் செவ்வாய் பெயர்ச்சி மட்டும்தான். செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக உங்களது தொழிலும் மேம்பட்டு காணப்படும். நீண்ட நாட்களாகவே சொந்த தொழில் செய்து வரும் கும்பராசி அன்பர்களே, உங்களது தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் அப்படியே வாழ்க்கை போய்க்கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது நீங்கள் செய்யும் சொந்த தொழிலில் தற்பொழுது முயற்சி நீங்கள் அதிகம் எடுப்பதன் மூலமாக மிக பெரிய அளவில் வெற்றி ஒன்று உண்டாக இருக்கிறது. அந்த வெற்றியின் மூலமாக நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பணவரவானது வர இருக்கிறது கும்பராசி அன்பர்களை. முக்கியமாக செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக மிகப்பெரிய அளவில் நன்மை நடைபெற இருக்கிறது. அதில் முதல் ராசி மேசராசி, இரண்டாவது துலாம் ராசி, மூன்றாவது கும்பராசி. நீங்கள் மூன்று பேருக்கும் உங்கள் மூன்று பேருக்கும் ஜனவரி இருபத்தி ஒன்றில் இருந்து உங்களது தொழிலை பொறுத்த வரைக்கும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் பணி செய்யும் இடமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நன்மை நன்மை மட்டுமே பல மடங்கு காத்து கொண்டு இருக்கிறது. இதனால் உங்களுக்கு பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சில மாதத்திற்கு எந்த ஒரு குறையும் கிடையாது. நீங்கள் உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். பெயர்ச்சி செவ்வாய் பெயர்ச்சி மட்டும்தான் இதற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது. இதனால் உங்களது வீட்டிலும் நல்ல அந்த பணவரவு காரணமாக உங்களது வீட்டிலும் நல்ல செயல்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. இது மட்டுமல்ல, உங்களுக்கு மேல்மேலும் நன்மையானது காத்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.